கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சவுக்கு சங்கர் கைதை பற்றி பேசுங்கள். இல்லை, சமூக அக்கறை நமக்கு தேவைப்படுது தானே. சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அரசியல் விமர்சகர். நிறைய எனக்கு கூட அதில் மெயிலெலாம் கூட வரும். சவுக்குலேருந்து தனியாக ஒரு மீடியா தனியாக ஒரு இதை வச்சுன்னு பேசினுக்கிறாரு. அரசியலில் எங்கன்னா தப்பு நடக்குதுன்னு நினச்சாருன்னா, அவர் பார்வைக்கு தப்புன்னு நினச்சாருன்னா அதை சொல்லுவார். அவர் இப்போ கைது செஞ்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பெண் காவலரெல்லாம் அசிங்கமாக பேசிட்டாரு. பேசியும் இருக்கலாம், அதுக்கான எவிடன்ஸ் இல்லாமலாம் என்ன பண்ண மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. இப்போ பத்திரிகையாளர்களில் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து சில இடத்துல நியாயமாக சில இடத்துல அநியாயமாக நடந்துனாரு அப்படிலாம், நான் அப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. பேச்சுரிமை இருக்கிற இந்த நாட்டில் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் சொல்லுது. அவர் வந்து முதலமைச்சரை தான் அவர் முன்னிறுத்துறாரு குற்றவாளியாக. இந்த ஆட்சி வந்து தவறுதலான ஆட்சி, சரி கிடையாதுன்னு சொன்ன உடனே அதனால் ஆட்சியாளர்கள் வெறுப்பாயிட்டு அவரை பிடிச்சி போட்டாங்கன்றாங்க. நம்ம வாழ்க்கையில் அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தன் வந்தான், அவன் உபதேசம் வாங்க போகிறேன்னு சொன்னால் இடத்த பார்த்தோன்னே பேஜாராயிட்டான். உடனே வீடு எடுத்தான். அவங்ககிட்ட போகலன்னு அவனே போய் பத்திரிகையில் எழுதி வச்சிட்டான், மது மாது சூதுன்னு பிட் நோட்டீஸ் எல்லாம் ஓட்டினான். அவ்வளோ செலவு பண்ணான் என்னை விளம்பரப்படுத்துறதுக்கு. ஊடகம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. மேட்ரு என்னன்னா, மதன் ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஊடக தொழிலாளர்களால் பாதிக்கப்பட்டவர். அதனால் என்ன பண்ணார், ஊடக ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுன்னு சரக்கெல்லாம் கொடுத்து பீரெல்லாம் கொடுத்து ஒரு ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் சொல்லி போட்டு விட்டார் ஃபஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணாருன்னு கேட்டால், சவுக்கு பற்றின்னு அங்கேயே போய் வேலை செஞ்சாங்கன்னு சொல்லி போட்டு விட்டார். நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, அது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்துச்சு நான் சொல்கிற சம்பவம். அதில் கஞ்சாலாம் பிடிச்சி தான் பேசுகிறாங்கன்னே சொல்கிறாரு. நம்மளாண்ட பேட்டி எடுத்தார் ஒருத்தர் வந்து, நம்மளே பேட்டி எடுத்தார். அவர் வந்து ஐபிஎல்லே எங்கேயும் வேலை அப்போ வேலை பார்க்கும்போது இங்கே வந்திருந்தார். இப்படி பண்ணிப்பாரு லியோன்ட்டு ஒருத்தர். அவர் கஞ்சா குடிச்சிட்டு பேசுகிறாருன்னே ஸ்ட்ரிங் ஆப்ரேஷனில் வீடியோவே போட்டு வச்சிருந்தார். ஸோ இப்போ வந்து இப்போ சவுக்கு வந்து கஞ்சா கேஸில் பிடிச்சாங்கன்னு சொல்கிறது ஒரு கூட்டம் இருக்குது. அதை அப்படியே மறைச்சிட்டு இப்படி சொல்கிறாங்கன்னு கூட்டமும் இருக்குது. ஆனால் அவர் புஷ்ணு வரும்போது அவர் கத்துறாரு என்னான்ட்டுன்னா, இந்த திமுக ஆட்சி மோசமான ஆட்சி, இந்த திமுக ஆட்சியை நான் எதிர்க்கிறேன் கத்துறாரு. அங்கே கூட யாரோ ஒருத்தர் கத்துறாங்க, கஞ்சா கேஸு கஞ்சா குடிக்க தானே நீ, கஞ்சா கேஸில் உன்னை பிடிச்சும் போகிறோம், திமுக ஆட்சி எது வேணா இருந்துன்னு போகிறோன்னு ஒருத்தர் கத்துறாரு. செருப்பெல்லாம் காட்டுறாங்க பெண்கள்லாம். இவர் முதல்ல அந்த துறையில் இருந்த பெண்களை திட்டினாரு, இப்போ போலீஸ் துறையில் இருக்கிற பெண்களை திட்டுறாரு அப்படின்னு. சவுக்கு சங்கர் ஒரு மனிதர்.
சமூகத்தில் கொஞ்சம் வளர்ந்து வந்துன்னா எல்லாருக்கும் பிரபலமாயினுக்கிறவர், சரியும் தப்பும் பேசிங்கிறவர். வெறும் தப்பு பேசுகிறாருன்னு சொல்ல முடியாது, சரி பேசுகிறாருன்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு பேசுகிறாரு, அவர் ஊடகவியலாளர். இப்போ ஊடகவியலாளர்லாம் பாதிக்கப்படுறாங்களா கூட்டமாகறான்னா அவர் நேர்மையானவரா, அவர் பிரச்சனைக்குரியவரா அப்படின்னா நம்ம விட்டுற முடியாது. பேசணுமான்னா பேசவும் முடியாது, தெரியாது நமக்கு. அவர் தெரியாத போது நம்ம என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லா பேசுவார், கட்சிங்களெல்லாம் எதிர்த்து பேசுறதுலாம் விமர்சனம் பண்ணுறதெல்லாம் சரி. இந்த இது மதன் ரவிச்சந்திரன் வீடியோ பார்க்கும்போது பார்த்தா நானே கொஞ்சம் ஷாக் ஆயிருந்தேன். என்னடா இது, கஞ்சாலாம் பிடிப்பாங்களாமே, கஞ்சா பூச்சி தான் பேசுவாங்கன்னு ஒன்று அப்படி ஆயிடுச்சு. இன்னொரு பத்திரிகையாளர் சொல்கிறார், அங்கே வேலை செய்கிறவர் இது மொட்டை பெட்டிஷன் போடுறவர் தான் அப்படின்ட்டு. அவர்கிட்டயே வேலை செய்கிற ஒருத்தர் வந்து மொட்டை பெட்டிஷன் போடுறது ஒரு வேலையை வச்சு நிற்பாருன்ட்டு, அவரே கூட இவரை போட்டு கொடுத்துடலாம் எங்கே போகிறாருன்ட்டு. பொதுவாக கூட இருக்கிறவங்க தான் ஆபத்தானவங்க. நான் தமிழ் படிக்கும்போது பேராசிரியர்கிட்ட கேட்டேன், நான் வளரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னாரு. ஒரு 4 பேர் உன் பின்னாடியே சுற்றணும்னாரு. நான் விழுந்துடணும்னா என்ன செய்யணும், அழிஞ்சிடணும்னா அந்த 4 பேருக்கு நீங்கள் துரோகம் பண்ணால் போதும் விழுந்துருவீங்க அப்படின்னாரு. இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு ஆளை, ஒரே ஒரு ஆள், உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆளை திருப்தி ஆக்கிட்டீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆள்கிட்ட தான். நீங்கள் யார்கிட்ட கவனமாக இருக்கணும்? ரொம்ப இம்மிடியட்டாக உங்களுக்கு பக்கத்தில் இருப்பாங்கல்ல, உங்கள் மனைவி இல்லை செக்ரட்டரி, உங்கள் பணியாள், உங்களுக்கு வேலை செய்கிறவங்கன்னு, அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்? அவர்கள் தான் ரொம்ப ஆபத்தானவர்கள், எதை வேணா செய்வாங்க. நம்ம எதனா திட்டிட்டோம்னா நம்ம மேலே இருக்கிற கோபத்தில் இருக்கும்போது எதனா நம்மள்கிட்ட எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்கல்ல. அப்போ ரகசியம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும். ஒன்று என்ன பண்ணணும், ரகசியமாக இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும். இந்த கஞ்சா பிடிக்கிறதோ இதுவோ அதுவோ அது மாதிரிலாம் ரகசியம் இல்லை, இல்லை ரகசியமே இல்லைடா அப்படின்ற மாதிரி வாழணும். ஆமாம் நான் அப்படிதான்ட்டு. அதனால தான் நான் ஜாக் டேனியல்லாம் காமிச்சிருது. ஆமாம் நீங்கள் பண்ணி எங்கன்னா வந்து பார்த்துட்டு இவர் குடிக்கிறார் பாருங்க, என்ன அவர் அதை அவரே சொல்லிடுறாருங்கன்னுவாங்க. என்ன புதுசாக சொல்கிறீங்க, அவர் குடிப்பார், சத்சங்கத்துக்கு குடிச்சிட்டு வர மாட்டாருங்க. இப்போ நாங்களாம் அங்கெல்லாம் கிட்ட தானே போய் நாத்தடிக்காது. நீங்கள் பாவம் அவர் மாதிரி ஜாலியாக பேசினாலும் நீங்கள் குடிச்சதான் நினச்சிக்கிறீங்க, யாரே சொல்லுவீங்க? அப்போது உண்மையாக இருந்தால் என்ன பண்ணலாம், நம்ம பரிசு உண்டு. அவர் கடவுள் புரிஞ்சவரா, கடவுளுக்காக தேடுறவரா, கடவுள் பக்கம் வர்றவரானா இல்லை. அவர் ஏதோ தெரிஞ்சதோ அவர் தெரிஞ்சதை வச்சுன்னு பேசிக்கிறாரு, பிடிச்சும் போட்டு வச்சுக்கிறாங்க. கஞ்சாவும் அங்கே நடந்ததா மதம்லாம் பார்க்கும்போது நமக்கு புரியுது. ஆனால் போலீஸ் சொல்லுது ஒரு 400 கிராம் கஞ்சா பிடிச்சதா சொல்லுது, ஒரு அரை கிலோ கஞ்சா இருக்கும் அப்படின்னு காரில் வச்சுருந்ததா. கூட சேர்ந்து அவங்க டிரைவரையும் கூட இருந்த ஒருத்தரையும் கூட பிடிச்சி வச்சுக்கிறாங்க. சவுக்கு சங்கர் மட்டும் தான் காமிச்சிக்கிறாங்க உங்களுக்கு, கூட 2 பேரையும் கூட என்ன பண்ண வச்சுக்கிறாங்க, பிடிச்சி வச்சுக்கிறாங்க. கேஸ் நமக்கு பர்ஃபெக்டாக தெரியாது. பட் அவர் என்ன ஊடகவியலாளர்கள்லாம் நேர்மையாக இருப்பாங்களா நம்பாதீங்க, அதெல்லாம் கிடையாது. அவங்க பெரும்பகுதி பத்திரிகையாளர்களோட வேலை என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுறது தான் பெரும்பகுதி பத்திரிகையாளராக இருக்குது. நான் அந்த மாதிரி 2 பத்திரிகையாளரை பார்த்துருக்குறேன். இந்த வள்ளலார் பிரச்சனை கூட பத்திரிகையாளர் வந்தாங்க, என்கிட்டயே 10,000 ரூபாய் வாங்கி போட்டு போர்டெல்லாம் அப்போ தான் டிவியில் காட்டுவோம்னாங்க. புரியுதுங்களா? அது மாதிரிலாம் நீங்கள் தான் பிரச்சனைக்குரியவளாக இருப்பீங்க, நீங்கள் தான் விக்டமாகவே இருப்பீங்க. உங்களை வீடியோவில் காட்டுறது கூட நீங்களே கூட காசு கொடுக்கணுன்ற மாதிரி கேட்பாங்க வந்து. அந்தளவுக்கு தைரியமானவங்க அவங்கெல்லாம்.
எல்லா பத்திரிகையாளர்களும் சொல்ல முடியாது, நம்ம நல்லவங்களே யாருன்னா அதில் இருக்கலாம். பெரும்பகுதி பத்திரிகையெல்லாம் எப்படி நடக்குதுன்னா கட்சி சார்ந்து தான் இருக்குது. திமுக ஊடகம் இல்லை ஏதிமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக ஊடகம், பாஜக ஊடகம் அப்படி தான் இருக்குதே தவிர என்ன இல்லை, பொது பத்திரிகைன்னு ஒன்று இல்லவே இல்லை, சார்பு தான் இருக்குது. ஏன்னா வாழ முடியல அவங்களால, பத்திரிகை எழுதியெல்லாம் பேசியெல்லாம் என்ன பண்ண முடியல, அவங்களுக்கு அது போதுமானதான் இல்லை. அடுத்தவங்க கதையை சாதாரணமாக சொன்னால் கேட்கறதுக்கு ஆளும் இல்லை. அடுத்தவங்க கதையை என்ன பண்ணுவேன்ல, பட்டு கிட்டுன்னு ஏன்னா தான் புரியுது, புரியுதுங்களா? சும்மா என்ன பண்ணுறது இல்லை, புரியுது இல்லை. ஒருத்தர் இயற்கையாக மரணம் வச்சுட்டாருன்னா நியூஸாக வர்றது, கட்டி போட்டு கொளுத்தி போட்டாங்கன்னா நான் எல்லாரும் பேசின்னு இருப்பாங்க, புரியுதா? நெல்லையில் ஒருத்தர் கட்டி போட்டு கொளுத்திட்டாங்க அப்படின்னு சாதாரணமாக இத்தனை பேர் செத்துருப்பாங்கல்ல, வராங்க நியூஸில், ஏன் வரல? நியூஸுனாவே என்னடான்னா ஒரு யானை 3 காலில் நடந்தால் தான் நியூஸு, 4 காலில் நடந்துச்சுன்னா நியூஸ் இல்லை. அதே மாதிரி யானைக்கு 5வது கால் முழிச்சா நியூஸு. நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம் அது தும்பிக்கைன்றுவான் கடைசியாக. நீங்கள் பிரச்சனை வரீங்க ஒரு சீரியஸாக, ஐயோ 5 காலம் யானைக்கு, ஆனால் ஆமாம் 5 கால் இருந்தது, நடுவில் இது நெஞ்சுக்கு நேராக முளைச்சிருந்தது அப்படியெல்லாம் சொல்லுவான். யாரோ ஃபோட்டோ தப்பாக எடுத்துட்டாங்க, அது தும்பிக்கை, அம்மா தான் கண்டுபிடிச்சான்ருவான். இல்லை தொடரும் போட்டு அடுத்த வாரம் சொல்லுவான். நீங்கள் 2வது வாட்டி பத்திரிக்கை வாங்கணும்ல. அதனால் சவுக்கு சங்கர் பத்திரிகையாளராக பார்க்குறீங்களா இல்லை கிரிமினலாக பார்க்குறீங்களான்றது உங்கள் விஷயம், நமக்கும் தெரியாது. நம்ம என்ன செய்ய முடியாது, அதை பேச முடியாது. கடவுள் சமூகத்தில் நேர்மையான மனிதர்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நான் நினைக்க முடியும். நல்லவராக இருந்தால் என்ன பண்ணிட்டான், கடவுள் அவரை காப்பாற்றிட்டோம். எது வந்தாலும் கடவுளுக்கும் அவருக்குமான டீல் சரியாக இருந்தால் நல்லது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.